இந்த பீலா ராஜேஷ் அம்மாவை பற்றி நம்மளாம் என்ன நினச்சிருப்போம்? பா கொடுத்து வச்சவங்கப்பா, அவங்களுக்கெல்லாம் என்ன குறை? ராசா வீட்டு கண்ணுக்குட்டி பிறக்கும் போதே பணக்கார வீட்டு பிள்ளையா பிறந்தது. அது மட்டுமா, படித்து ஐஏஎஸ் ஆகி அவங்க மேரேஜ் பண்ணாலும் அவங்க ஒரு போலீஸ் ஆஃபீஸர், பணத்துக்கு பணமும் ஆச்சு, புகழுக்கு புகழும் ஆச்சு, அதிகாரம் கையில் அப்படியே தாண்டவம் ஆடுச்சு. ஏன்னா அவங்க அப்பா ஒரு பெரிய போலீஸ் ஆஃபீஸர், அம்மா அப்பவே வந்து சட்டப்பேரவை உறுப்பினர். அந்த அளவுக்கு வந்து பயங்கரமா ஒரு வெல் செட்டில்டு ஃபேமிலியில பிறந்தவங்க. அவங்களுக்கெல்லாம் ஏதாச்சும் கஷ்ட நஷ்டம் இருக்குமா? அந்த அம்மா கடந்து வராத கஷ்டமே கிடையாது. ஆக்சுவலி பார்ன் அண்ட் பிராட்டெல்லாம் வந்து ரொம்ப செழிப்பாக இருந்திருக்காங்க. அதுலலாம் எந்த மாற்று கருத்தும் இல்லை. காசுக்கோ இல்லை ஒரு லக்ஸுரி லைஃபுக்கோ அவங்க கஷ்டப்பட்டதே கிடையாது. ஆனால் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பட்டிருக்காங்க பாருங்க ஒரு பாடு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. இப்போ ரீசெண்ட் டைம்ல அவர் ராஜேஷ் தாஸ் மேல ஒரு கேஸ் விழுந்துச்சு இல்லையா? அந்த கேஸுக்கு அப்புறம் அந்த அம்மா ரொம்ப உடஞ்சு போயிட்டாங்க. ஆக்சுவலி உங்க marriage love marriage, Rajesh Das ரெண்டு குழந்தைங்க. பட் இப்படி ஒரு விஷயத்தை கேள்விப்படுறப்போ, ஏன்னா இந்த அம்மா மேல எங்கேயுமே குற்றச்சாட்டை விடுங்க, கேஸை விடுங்க, கம்ப்ளைண்ட்டை விடுங்க, ரூமர் கூட கிடையாது. காசு கை நீட்டி காசு வாங்குச்சு, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுச்சு, இது நிறைய வேலைகள் சில்லற வேலைகள் அப்படிலாம் ஒரு சின்ன ரூமர் கூட எங்கேயுமே கிடையாது. அந்த அம்மா கை அவ்வளோ சுத்தம். இதை கேள்விப்பட்ட உடனே அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, மனசு உடஞ்சு போயிடுச்சு. என்னடா போங்கடா அப்படின்ட்டு அந்த அம்மாவும் ராஜேஷ் தாஸும் ஒரு வீட்டில் ஒரு பண்ணை வீடு மாதிரி ஒரு வீடு, பெரிய ஒரு ரெண்டு ஏக்கர்ல இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே வாழ்ந்துருக்காங்க. இந்த சம்பவம் ஆனதுக்கப்புறம் அந்த அம்மாவுக்கு அந்த வீட்டில் இருக்க முடியல. கதவை பூட்டிட்டு செக்யூரிட்டிகிட்ட மட்டும் டைட்டாக சொல்லிட்டு போயிருக்கு, எவன் வந்தாலும் உள்ள விடாது, இது எப்பயும் பூட்டி தான் கிடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா கிளம்பிருச்சு. ஒரு நாள் என்ன பண்ணியிருக்காப்புல ராஜேஷ் தாஸ், ஏன்னா அந்த ப்ராப்பர்ட்டி அந்த அம்மாவோட ப்ராப்பர்ட்டி, ராஜேஷ் தாஸ் வந்திருக்காப்புல. வந்து ஒரு பத்து பேரோட போயிருக்காரு. அங்கே செக்யூரிட்டி கெஞ்சி பார்த்துருக்கேன், அவனால என்ன பண்ண முடியும்? ஆனால் எவ்வளோ கெஞ்சினாலும் அவனை அலையகா தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இந்த பத்து பேரும் உள்ளே போயிட்டு ஆக்குபை பண்ணியிருக்காங்க. ராஜேஷ் தாஸ் செக்யூரிட்டி ஃபோன் போட்டு அந்த அம்மாட்ட சொல்லிட்டேன். அந்த அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு, இவனை நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா மிரட்டினா அதுக்கு பயப்படணும், நியாயமாக இருக்கணும், அதெல்லாம் தான் இங்கே கிடையாது. அந்த அம்மா என்ன பண்ணிச்சு, நேராக எலக்ட்ரிசிட்டி போர்டு இருக்குல்ல, அவங்களுக்கு ஃபோனை போட்டு இத்தனைக்கு நல்லா பார்த்துங்க, எவ்வளோ பெரிய ஒரு பவர்ல இருக்க அதிகாரி, கரண்ட்ல ஐபிஎஸ்ஸாக இருக்கிறவங்க, பொறுப்புல இருக்கிறவங்க, ஏற்கனவே ஏகப்பட்ட ஸ்டேட்ல வேலை பார்த்தவங்க, தமிழ்நாட்டில் இவங்க மூஞ்சி தெரியாத ஆளே கிடையாது. கொரோனா டைம்ல காலையில ராசி பலன் பார்க்குறாங்களோ இல்லையோ, சாயங்காலம் இந்த அம்மாவோட அப்டேட்டுக்காக அத்தனை பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அவ்வளோ பாப்புலரான ஒரு ஆள், செல்வாக்கான ஒரு ஆளும் கூட. ஆனால் அவங்களாலேயே ஹஸ்பண்டை சமாளிக்க முடியல. வந்து வாட்சிருக்கு அப்படி இபி ஆஃபீஸுக்கு ஃபோனை போட்டு சொல்லி அவங்க கட் பண்ண வீட்டுக்கு பீஸை போடுங்க. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் அந்த வீட்டை யூஸ் பண்ண போகிறது இல்லை, அதனால அது தேவையில்லாமல் கரண்ட் செலவாகுது, பீஸை பிடிங்கிருங்கன்னு சொன்னால் இவங்க போனால் அங்கே பத்து பேர் நல்லா ஜெர்சி பசு மாதிரி உட்காந்துருக்காங்க. முடியாது, சண்டை, அவங்களுக்கு பயம், வீட்டுக்குள்ளே போய் பிடுங்க முடியலன்னொன்னே வெளியிலே நின்று ஒயரை கட் பண்ணிவிட்டு கிளம்பிட்டாங்க போ அப்படின்ட்டு. ஆனால் இருந்து அவங்க போல மறுபடியும் ஏதோ பண்ணி உள்ளே உட்காந்துருக்காங்க. ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி பத்து பேரோட உட்காந்துருக்கான், என்னோட அனுமதி இல்லாமல் என் வீட்டுக்குள்ளன்னு சொல்லி அதுக்கப்புறம் கேஸை ஃபைல் பண்ணி அந்த அம்மா அவங்கள வெளியில தோத்துச்சு. கடைசி கட்டத்தில் அந்த அம்மா ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கு. ஏன்னா ரொம்ப நாளாக தலைவலி. நல்லா தெரிஞ்சவங்க அந்த நம்ம அந்த பீலா வெங்கடேசன் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு நல்ல நீளமான முடி. பட் இந்த ப்ராப்ளம்னால என்ன ஆயிடுச்சு, அவங்களுக்கு பிரெயின் கேன்சர்ன்றாங்க. பொதுவாகவே கேன்சருக்கு இந்த ஹீமோதெரப்பிலாம் நிறையா பண்ணுவாங்க. ஹீமோதெரப்பி பண்ணுறப்போ மண்டையில் முடியெல்லாம் கொட்டிடும், ஆட்டோமேட்டிக்காக கொட்டிடும். அந்த அம்மா எவ்வளோ, அதாவது எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது, நேர்மையான அம்மா, வேலையை ஒழுங்காக பார்த்த அம்மா, பத்தாததுக்கு பயங்கரமான ஒரு ஃபேமிலி பேக்ரவுண்டு வேறு. எவ்வளோ பேர் அந்த அம்மா பார்க்கறதுக்காக போயிருப்பாங்க. ஒருத்தனை பார்க்கலையா அந்த அம்மா, வேண்டாம். கரண்ட்ல இருக்க ministers, ex ministers, I A S officer, ex I A S officer, I P S, பெரிய பெரிய இன்ஃப்ளூயன்சஸ் எல்லாரும் வந்து அவங்கள பார்க்கறதுக்கு ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த அம்மாட்டையே வந்து ஒரு தடவை பார்க்குறேன்னு சொல்லி என்ன பிரச்சனை, யாரையும் நான் பார்க்க விரும்பலை. அந்த அம்மாவோட ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க இல்லையா, அந்த ரெண்டு பொண்ணுங்களை தவிர வேற யாரையுமே அந்த அம்மா அலோவ் பண்ணல கடைசி டைம்ல. ஏன் அப்படின்னா அந்த ட்ரீட்மெண்ட்னால இருந்தும் அந்த அம்மா அந்த பெயினையெல்லாம், அதாவது அந்த பெயின் எக்ஸ்ட்ரீம் போறப்பதான் அவங்க ஹாஸ்பிட்டலைஸே ஆகுறாங்க. அது வரைக்கும் வேலையை தான் பார்த்துட்டு இருக்காங்க, வெளியில எதையுமே காமிக்கல. அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலைஸ் ஆனதுக்கப்புறம் அந்த அம்மாவோட ஃபேஸே ஒரு மாதிரியா வந்து ட்ரீட்மெண்ட்னால சைடு எஃபெக்ட்ஸ். கடைசி வரைக்கும் அந்த அம்மா யாரையுமே பார்க்கல, வேண்டாம்.
அந்த அம்மா ஹாஸ்பிட்டலைஸ் ஆனதை இதே வேற எவ்வளோ இருந்தாலும் என்ன என்னென்னமோ பேசியிருப்பாங்க. எவ்வளவோ, அதாவது முடிஞ்ச வரைக்கும் எவ்வளவு தூரம் அவங்க பக்கம் அட்டென்ஷனை திருப்ப முடியுமோ அவ்வளோ தூரம். பட் இந்த அம்மா எவ்வளவோ செஞ்சோம் சார். நம்மளெல்லாம் கொரோனா டைம்ல வீட்டில் உட்கார சொல்லுவோம் சார், வெளியில வராத இடங்க. ஆனால் அந்த அம்மா வீட்டுக்கே போகாது. அவ்வளோ தூரம் இறங்கி பயங்கரமாக வேலை பார்த்த ஒரு ஆள். அந்த அம்மாவுக்கு கடைசி வரைக்கும் கஷ்டத்தை கொடுக்கறதுக்காகவே கூட ஒருத்தனை வச்சிருந்துருக்கு, ஹஸ்பண்டுன்ற பேரில். கடைசி வரைக்கும் சாகிறப்ப அந்த வழியை விட அவர் பண்ண வழி தான் அந்த அம்மாவுக்கு ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. நிறைய பேருக்கு இந்த மாதிரியெல்லாம் நடக்குது, நிறைய பேருக்கு. அதாவது இந்த பணம், பேர், புகழ், அதிகாரம் இதெல்லாம் எவ்வளவுதான் கையில வச்சிருந்தாலும் ஒரு சில விஷயங்கள் இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. அது எவ்வளவு பெரிய இடமா இருந்தாலும் சரி, அதுக்கு பீலா வெங்கடேசனும் விதிவிலக்கு இல்லை.